இங்கே பாருங்க, இங்கே வரைக்கும் ஸ்னோங்க. ஐயோ, பிள்ளையோட ஷூ மேட்டெல்லாம் இதாயிடுச்சு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா எப்படி ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்குதுன்னு? பாருங்க, பயங்கர ஸ்னோ. ஒரு கார் வேற ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சுங்க அப்படியே. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துலங்க நான் கால் வைக்கிறேன், எவ்வளோ தூரத்துக்கு ஸ்னோங்க. ஐயோ, இங்கே பாருங்க. தெரியுதுங்களா ஸ்னோ அடிக்குது? ஐயோ, பயங்கர ஸ்னோ. பாருங்க, அதாவது இது காத்தும் பனியும் சேர்ந்து அடிக்குதுங்க. இங்க பாருங்க, ஸ்மோக்கியா வருது. தெரியுதுங்களா ஸ்னோ? ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல அப்படியே சர்க்குலேட் ஆகுதுங்க ஸ்னோ. நான் பாருங்க கால் வச்சுட்டு வந்த இடம்லாம் எப்படி ஆயிடுச்சு. இது ஸ்னோ ஸ்டாம்ங்க. அன்னைக்கு ஸ்னோ ஸ்டாம் விட்டுருந்தாங்க, ஒரு 2 இன்ச்சு பெஞ்சு. இன்னைக்கு பாருங்க ஃபுல்லாகவே ஸ்னோங்க. இது ஸ்னோவெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 4 இன்ச்சுக்கு ஸ்னோங்க. இந்த சைடு 4 இன்ச்சுக்கு ஸ்னோ வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்களா ஃபுல்லாகவே மூடிடுச்சு அப்படியே. கார்லாம் அப்படி அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. எடுக்கல, விட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டாங்க. அப்புறமா வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. தெரியுதுங்களா? வரேன் செல்லம். பாருங்க, இப்போ என்னை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஸ்னோ அடிக்குது பாருங்க. பயங்கர ஸ்னோ. எந்த அளவுக்கு ஸ்னோ இருக்குன்னு நான் வீட்டுக்குள்ளே இருந்து காமிக்கிறேன். எங்களுடைய வாசப்படி மேலே இது வரைக்கும் வந்துருச்சுங்க ஸ்னோ. அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, ஃபுல்லாகவே பயங்கர ஸ்னோங்க. ஐயோ, ஒன்றும் பண்ண முடியல, பயங்கர குளிர். பாருங்க, இது வந்து பேக் சைடு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சுக்கு அப்படியே ஸ்னோ இருக்குது. ஃபுல்லாக அப்படியே ஹைட் ஆயிடுச்சு, ரோடே தெரியல. பாருங்க. தெரியுதுங்களா? பயங்கர பயங்கர. இன்னைக்கு உள்ளுக்குள்ளே ஹீட்டர் இருக்க தப்பிச்சுங்க, இல்லைன்னா கால் வைக்கவே முடியாது. பயங்கர ஸ்னோ. இந்த சைடு காற்றுக்கு பாருங்க, விசு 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 விசு. அப்படியே ஃபுல்லாக ஹைட் ஆயிருச்சு, ஒன்றுமே தெரியல அந்த சைடெல்லாம். இங்கே பாருங்க, நான் இந்த சைடு தான் நல்லா தெரியும். காற்றும் ஸ்னோவும் சேர்ந்து அடிக்குது. இங்கே
Pink.
ஃபுல்லாக.
Blue or pink?
Yeah.
Blue.